நீ பாவம் செய்யாமல் பாதுகாக்கும்படி நான் உங்ககிட்ட இருக்கிறேன். நீ என்னுடைய ரத்தத்தினால மீட்டெடுக்கப்பட்ட பிள்ளை, நீ பாவம் செய்யாதபடி உன்னை பாதுகாக்க நான் உங்ககிட்ட இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, பரிசுத்தமா வாழ முடியல, பரிசுத்தமா வாழ முடியல. ஆண்டு சொல்றார், நீ பாவம் செய்யாமல் பரிசுத்தமான வாழ்க்கை வாழதான் நான் உங்ககிட்ட இருக்கிறேன். யோசேப்பு சொன்னார்ல, இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு நான் என் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் யோசேப்போட கர்த்தர் இருந்தார், அதனால யோசேப்பால என்ன செய்ய முடியல? பாவம் செய்ய முடியல. அப்ப பாவம் செய்யாமல் பாதுகாக்க கர்த்தர் என்னோட இருக்கிறார். ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். வாலிப வயதுல நான் எப்படி பரிசுத்தமா வாழ்வேன்? நீ பரிசுத்தமா வாழ்வதற்கு தான் தேவன் உன் கூடயே இருக்கிறாரு. அதனாலதான் சங்கீதக்காரன் சொன்னான், உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி உம்முடைய வார்த்தையை நான் என் ஹார்ட்ல வச்சிருக்கிறேன். ஆமென். வார்த்தையும் இயேசுவும் ஒருவரே. ஆமென். பாவம் செய்யாமல் ஒரு வசனத்தை வாசிப்போமா? ஆதியாகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன்,
நீ என்னவா ஆண்டு சொல்றார் பாருங்க, இது நீங்கிறது அபிமெலக்கு ராஜா. நீ எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன்.
உன்னை தடுத்தேன்.
அப்ப பாத்தீங்களா, ஆண்டவர் நம்மளோட இருந்து பாவம் செய்யாதபடி தடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எஸ், எதுக்கு ஆண்டவர் நம்மளோட இருக்கிறாரு? சும்மா இருக்கிறாரா சொல்லுங்க? எதுக்குங்க ஆண்டவர் நம்மளோட 24 மணி நேரமும் இருக்கிறேன்னு விரும்புறாரு? சும்மாவா? உனக்கு ஒரு தீங்கு வரக்கூடாது, நீ பாவம் செய்யக்கூடாது. அடுத்து இன்னொரு காரியம் போட்டிருக்கு, யூதா புஸ்தகம், புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு முதல் புஸ்தகம் யூதா. அதுல 1:24 வாசிங்க. ஒரே அதிகாரம் தான் உண்டு. அதுல 24வது வசனத்தை வாசிங்க. அங்க என்ன?
வழுவாதபடி உங்களை காக்கவும்.
வலுவாதபடி. ஐயோ, வாழ்க்கையில வருகிற சில சூழ்நிலைகள் ஆவிக்குரிய ஜீவியத்துல உன்னை வழுவி போக பண்ணிரும். அநேகர் கலப்பையில கை வச்சுட்டு பின் திரும்பி பார்த்துட்டாங்களே. இன்னைக்கு அநேகர் முந்தினோர் பிந்தினோரா மாறிட்டாங்களே. இல்ல, ஒரு நாள்ல ஆண்டவருக்காக பிரகாசித்தவங்க இன்னைக்கு வழுவி போயிட்டாங்களே.
இன்னைக்கு அநேகர் பின்மாற்றத்துல போயிட்டாங்களே. சபையில முன்னணியில இருந்த அநேகர் இன்றைக்கு இல்லையே. ஏன்? ஏதோ ஒரு காரியம் அவர்களை வழுவி போக பண்ணிடுச்சு. இங்க ஆண்டவர் சொல்றார், நீ வலுவாதபடி காக்க நான் உன் கூட இருக்கேன். ஆமென். நீங்க நினைச்சிடாதீங்க, நாம என்னுடைய மரண பரியந்தம் நான் ரட்சிப்பை காத்துக்கொள்ளுவேன். சொல்லவே முடியாதுங்க, யாரும் சொல்ல முடியாது. ஆண்டவர் நம்மளோடு இருந்து நம்மளை காத்தா மட்டும்தான் மரண பரியந்தம் கர்த்தருக்குள்ள நிற்க முடியும். மரண பரியந்தம் அந்த அந்த வைராக்கியம் எப்ப இருக்குன்னு தெரியுமா? ஆண்டவர் நம்மளோட இருந்தாதான். இங்க ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, வாசிங்க அந்த வசனத்தை எல்லாரும். நீ வழுவி போய்விடாது.
வலுவாதபடி உங்களை காக்கவும்
இன்னைக்கு அநேகருடைய ஜெப ஜீவியம் வழுவி போயிட்டு, அநேகருடைய அர்ப்பணிப்பு வழுவி போயிடுச்சு, அநேகருடைய வைராக்கியம் வழுவி போயிருச்சு, அநேகருடைய விசுவாசம் வழுவி போயிருச்சு, அநேகருடைய வேத வாசிப்பெல்லாம் இன்னைக்கு வழுவி போயிருச்சு, அழைத்த அழைப்பு வழுவி போயிருச்சு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் ஏன் உன் கூட இருக்கிறேன் தெரியுமா? நீ வழுவி போய்விடக்கூடாது, நீ வழுவி போய்விடக்கூடாது, நீ பின்வாங்கி விடக்கூடாது, நீ வலுவாதபடி காக்கவோ தமது மகிமை உள்ள சன்னிதானத்துல மிகுந்த மகிழ்ச்சியோட உன்னை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமை உள்ள நான் உன்னோடு இருக்கிறேன்.
மகிமையுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும்.
உன்னை வலுவாதபடி, பாவத்துல வழுவி விழுந்துடக்கூடாது, அக்கிரமத்துல வழுவி விழுந்துடக்கூடாது, பிசாசின் தந்திரத்துல வழுவி விழுந்துடக்கூடாது, பிசாசு விரிக்கிற வலையில மாட்டிடக்கூடாது, மாட்டி நம்ம பரலோக ராஜ்யத்தை இழந்து விடக் கூடாது என்பதற்காக தேவன் என்னோடு இருக்கிறார். நான் பரலோகத்துக்கு வரணும் என்பதற்காக தேவன் என் கூட இருக்கிறார். சொல்லுங்க சொல்லுங்க, ஏன் தேவன் உன்னோடு இருக்கிறார்? நான் பரலோகத்துக்கு வரணும், நான் பரிசுத்தமான வாழ்க்கை வாழணும், நான் தேவ சித்தம் செய்யணும் என்பதற்காக தேவன் என் கூட இருக்கிறார். வழுவி போகாமல் காக்க இயேசுவால மட்டும்தாங்க முடியும். நான் நின்றுவேன் ஊழியக்காரன் கூட இன்னைக்கு சொல்ல முடியாது. ஜீசஸ் நான் நின்றுவேன் சொல்ல முடியாது. தேவன் நம்மளோடு இருந்தா மட்டும்தான் நம்ம வலுவாதபடி நம்மளை பாதுகாத்து அந்த மகிமை உள்ள அந்த பரலோக ராஜ்யத்துல நம்மளை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லவர்.